Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேது ஊர் முழுக்க விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்பந்தான் பார்த்தா தமிழும் காலேஜ் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன எதுக்கு நிக்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்னமோ சொன்ன மாப்பிள்ளைக்கு அந்த வியாதி இருக்கு, இந்த வியாதி இருக்கு, மாப்பிள்ளைக்கு உடம்புல குணப்படுத்த முடியாத வியாதி இருக்கு, மாப்பிள்ளை ஒரு சரியான பொம்பளை பொறுக்கின்னு என்னென்னமோ மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா சொன்ன. நான் ஊருக்குள்ள போய் மாப்பிள்ளைய பத்தி எல்லா இடத்துலையும் விசாரிச்சேன். நான் விசாரிச்ச வரைக்கும் மாப்பிள்ளைய பத்தி எல்லாரும் நல்ல விதமா தான் சொன்னாங்க. அதோட அங்க இருக்காரே நாட்டு மருந்து வைத்தியரு, அவர்கிட்ட போய் மாப்பிள்ளையோட போட்டோவை காமிச்சு, இவர் இந்த மாதிரி இங்க வைத்தியம் பார்த்துருக்காரா, உங்ககிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்ருக்காரான்னு விசாரிச்சதுல அவரு இப்படி ஒருத்தரை பார்த்ததே இல்லைன்ட்டாரு. ஏண்டி எதுக்குடி இப்படி எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், உண்மையாவா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. பின்ன பொய் சொல்றேனா? நல்லா இருந்த என் மனச குழப்பி விட்டதே நீதாண்டி, நீதான மாப்பிள்ளைய பத்தி என்னென்னமோ சொன்ன. சரி, மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்காம இருக்கக்கூடாது, எதுக்கும் மாப்பிள்ளைய பத்தி ஊருக்குள்ள போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி நானும் போய் எல்லா இடத்துலையும் விசாரிச்சேன். விசாரிச்ச வரைக்கும் எல்லாரும் மாப்பிள்ளை தங்கமான பையன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் விசாரிச்ச செய்தி மாப்பிள்ளையோட அப்பா காது வரைக்கும் போய் அவரே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குற அளவுக்கு ஆகி போச்சுடி. இதுக்கெல்லாம் காரணம் நீதாண்டி, மாப்பிள்ளை நல்லவராத்தான் இருக்காரு, அப்புறம் ஏண்டி இப்படி பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்க பாருங்க, எங்க அப்பா சொல்லி தான் எனக்கே இந்த விஷயம் தெரியும். எங்க அப்பாக்கு என்னங்க நோக்கம் இருக்க போகுது? கண்மணி கல்யாணம் நடந்தா என்ன, நடக்கலனா என்ன, கண்மணி யார வேணாலும் கட்டிட்டு போனா என்ன, எதுக்கு அவரு மாப்பிள்ளைய பத்தி இப்படி சொல்லணும்? சிவகங்கையில கருப்பசாமியோட மகன் நந்தகுமார்னு சொன்ன உடனேயே எங்க அப்பா ஏன் எல்லாத்தையும் இப்படி சொல்லணும்? ஏங்க உண்மை இல்லாம எப்படி சொல்லுவாங்க? அதுவும் ஜெயில இருக்கிறவருக்கு கண்மணி கல்யாணத்தை பத்தி என்னங்க அக்கறை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நான் தான் சொல்றேன் இல்லேண்டி, உன் அப்பன் ஒருத்தனை பத்தி சொல்ற அளவுக்கு யோக்கியம் கிடையாது. தண்ணி அடிக்கிறவனுக்கு மற்றவங்களையெல்லாம் பார்த்தா போதையில இருக்கிற மாதிரி தான் தெரியுமா, அந்த மாதிரி தாண்டி உன் அப்பனோட நிலைமையும். உன் அப்பனே சரியான பிராடுக்கார பையன், அவங்கிட்ட போய் ஒருத்தரை பத்தி கேட்டா நல்ல விதமாவாடி சொல்லுவான், தப்பு தப்பா தான் சொல்லுவான். இன்னொன்னு, என் குடும்பத்துல இருக்கிற யாரும் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, அப்படி யாராவது சந்தோஷமா இருந்துட்டா உங்களுக்கெல்லாம் பொறுக்காதுலாடி அதனால தான் அதனால தானே இப்படியெல்லாம் மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா சொல்லி எப்படிடா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே குடும்பமா சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல நீயா வந்து கண்மணி மனசுல யாராவது இருக்காங்களான்னு சொல்லி குழப்பி விட்ட, இப்ப உன் அப்பங்காரனும் சேர்ந்து மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா சொல்லி இப்ப குடும்பமா சேர்ந்து குழப்ப ஆரம்பிச்சிட்டீங்க. இங்க பாரு, கண்மணி கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் நீ இந்த வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்க கூடாது, கண்மணி கல்யாணத்துக்கு நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழை மிரட்டி விட்டுட்டு போயிடுறாரு. இங்க தமிழுக்கு பார்த்தா ரொம்ப குழப்பமா இருக்கு. என்னடா இவரு ஊருக்குள்ள போய் விசாரிச்சிட்டேன்னு வேற சொல்றாரு, இவங்க என்னன்னா மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க, இப்ப என்னதான் பண்றது? சரி நம்ம அம்மா வீட்டுக்கு போவோம், அங்க போய் அம்மா கிட்டேயே இதை பத்தி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா வசந்தி வீட்டுக்கு போறாங்க. தமிழை பார்த்ததும் வசந்தி, தனம், அப்பத்தான்னு எல்லாரும் ஓடி வராங்க. வா தமிழு, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், எம்மா எம்மா அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இப்ப ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சாகணும். விடிஞ்சா கண்மணியோட கல்யாணம். ஆனா இவர் போய் சிவகங்கை ஊர் முழுக்க விசாரிச்சிருக்காரு. அதோட அந்த நாட்டு மருந்து வைத்தியர் இருக்காருல, அவர்கிட்டையும் போய் மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சிருக்காரு. விசாரிச்ச வரைக்கும் எல்லாருமே மாப்பிள்ளைய நல்ல விதமா தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்பா ஏம்மா அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், தமிழு உங்க அப்பா என்ன பொய்யாடி சொல்ல போறாரு? இங்க பாரு தமிழு, மாப்பிள்ளை நீ சொன்னதுக்கு அப்புறம் தானே விசாரிச்சிருக்காரு. இந்த விஷயம் ஏன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்க கூடாது? அதனால அவங்களே ஆளை வச்சு மாப்பிள்ளைய பத்தி நல்ல விதமா சொல்ல சொல்லியிருக்க கூடாது. நீ விசாரிக்க சொல்றதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை போய் விசாரிச்சிருந்தா ஏதாவது சொல்லலாம். நீ சொன்னதுக்கு அப்புறம் தானே உன் வீட்டுக்காரர் மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க போயிருக்காரு. அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு உன் வீட்டுக்காரர் விசாரிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போயிருக்கு. அதனாலதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சுதாரிச்சு ஆளை வச்சு நல்ல விதமா மாப்பிள்ளைய பத்தி சொல்ல வச்சிருக்காங்க. அப்பா சொன்னதுல எனக்கு பொய் இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், சரிம்மா அப்பா சொன்னார்ல நாட்டு மருந்து வைத்தியரு, அவரை போய் நம்ம பார்ப்போம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அவரை ஏண்டி நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு வசந்தி கேட்குறாங்க. இல்லம்மா, விடிஞ்சா கண்மணி கல்யாணம், அந்த மாப்பிள்ளை கண்மணி கழுத்துல தாலி கட்டவே கூடாது. மாப்பிள்ளைய பத்தி நல்லா தெளிவா நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் இதை பத்தி நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். விடியறதுக்குள்ள மாப்பிள்ளைய பத்தி நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் சிவகங்கையில இருக்கிற அந்த நாட்டு மருந்து வைத்தியரை பார்க்க போறாங்க.
அங்க போன பிறகு வசந்தியும் தமிழையும் பார்த்ததும் அந்த வைத்தியர் வந்துட்டு உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் கேட்கிறாரு. ஐயா, நான் உங்களை ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த போட்டோல இருக்கார்ல இவர் உங்ககிட்ட வைத்தியம் பார்க்க வந்திருக்காரா இல்லையா, கொஞ்சம் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அந்த வைத்தியர் வந்துட்டு ரொம்ப அமைதியா இருக்காரு. நம்ம வேற பொய் சொல்றதற்கு ஏற்கனவே பணம் வாங்கி இருக்கோம், இந்த பொண்ணு என்னன்னா மறுபடியும் இவர் போட்டோவை கொண்டு வந்து இந்த ஆளு இங்க வந்திருக்காரா இல்லையான்னு கேக்குது, இப்ப என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரை பார்த்தா திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததும் தமிழ் வந்துட்டு, ஐயா நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அதுவும் ஒரு ஊனமுச்ச பொண்ணோட வாழ்க்கை, அந்த பொண்ணால நடக்க முடியாது, அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், இந்த போட்டோல இருக்கிறவரு இங்க வந்திருக்காரா, உங்ககிட்ட வைத்தியம் பார்த்துருக்காரா, இவரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் அந்த வைத்தியரை பார்த்தா ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துட்டு, இல்லம்மா அவரை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, இந்த ஆளு இங்க வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் சொல்லவும், ஐயா கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க, இவர் இங்க வந்திருக்காரா அப்படின்னு தமிழ் திரும்பியும் கேட்கவும், இங்க பாருங்கம்மா, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் சரி இந்த ஆளை நான் பார்த்ததும் இல்லை, இங்க வந்து இவரு மருந்து வாங்கினதும் கிடையாது, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, அவரும் இதே போட்டோவை காமிச்சு இந்த ஆளு இங்க வந்து மருந்து எடுத்துக்கிட்டாரா, உங்ககிட்ட மருத்துவம் பார்த்தாருன்னு கேட்டாரு, அவர்கிட்டையும் இந்த ஆளு வரலந்தாமா நான் சொன்னேன், இங்க வந்து இருந்தா தானே வந்தாங்கன்னு சொல்ல முடியும், நான் இந்த ஆளை பார்த்ததே இல்லம்மா, இந்த ஆளுக்கு மருந்தும் கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் உண்மையை மறைச்சி பொய் சொல்லவும், சரிங்க ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் எந்திரிச்சு வெளியே வாராங்க. தமிழ் பார்த்தா அவங்களோட பர்ஸை மறந்து வச்சுட்டு வசந்தியும் தமிழும் எந்திரிச்சு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததும் வசந்தி வந்துட்டு தமிழுக்கிட்ட, என்னடி தமிழு இவர் இப்படி சொல்றாரு, ஆனா உங்க அப்பா இவரை தாண்டி சொன்னாரு, இவர்கிட்ட தான் வந்து அந்த பையன் மருந்தெல்லாம் வாங்கிட்டு போவான்னு, அவனுக்கு அடி வயிற்றுல பெரிய பிரச்சனை இருக்குன்னு உங்க அப்பா சொன்னாருடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், சரிம்மா ஆனா இவர் தான் நான் இப்படி ஒரு ஆளை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டாரு, நம்மளும் எத்தனை தடவை கேட்டுட்டோம், வா வேற இடத்துல விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வசந்தியும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா, எம்மா என்னோட பர்ஸை அங்கேயே மறந்து வச்சிட்டேன் போல, நான் இப்போ எடுத்துட்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா திரும்பி அங்கே போகிறாங்க. அப்பந்தான் அந்த சாமியார்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர், என்ன சாமி அந்த ஆளு தான் நம்மக்கிட்ட வந்து எத்தனையோ தடவை மருந்து வாங்கிட்டு போயிருக்காரு, பல மாசமா அந்த ஆளுக்கு குணப்படுத்த முடியாத அளவுக்கு பெரிய நோய் இருக்குதே, அதை நம்ம தானே மருந்து மாத்திரை கொடுத்து அவருக்கு சரி பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், அப்புறம் ஏன் வரவங்க கிட்ட எல்லாம் இவரை பார்த்ததே இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட வேலை பார்க்குறவரு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தா தமிழ் கேட்டுடுறாங்க. அடா பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போனை எடுத்து அந்த சாமியாரும் அந்த ஆளும் பேசுறத அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிக்காங்க. கருப்பசாமி மகன் நந்தகுமார் இங்க வந்து மருந்து எடுத்துக்கிட்டது என்னமோ உண்மைதான், அந்த ஆள் உடம்புல குணப்படுத்த முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட வியாதி இருக்கிறதும் என்னமோ உண்மைதான், அவருக்கு நான் தான் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் பார்த்தா அந்த வேலை பார்க்குறவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஏன் சாமி பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்குறவர் கேட்கவும், இந்த மாதிரி பொய் சொன்னா நம்மளோட ட்ரஸ்ட்டுக்கு பெரிய அளவில் பண உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தகுமாரோட அப்பா கருப்பசாமி வந்து என்கிட்ட சொன்னாரு, அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை தமிழ் பார்த்தா வீடியோ எடுத்து முடிச்சிடுறாங்க. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சாமி உள்ள வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் கூப்பிடுறாரு. இல்லை என் பர்ஸை மறந்து வச்சுட்டு போயிட்டேன், நான் இதை மட்டும் எடுத்துட்டு போய்க்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த பர்ஸை எடுத்துட்டு வந்துடுறாங்க. எம்மா இந்த வீடியோவை கொஞ்சம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த வீடியோவை காட்டவும், என்ன வீடியோ இது அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்குறாங்க. அந்த சாமியாரும் அங்கே இருக்கிற இன்னொரு ஆளும் பேசிக்கிட்ட வீடியோமா, அந்த மாப்பிள்ளை நந்தகுமார் இங்க வந்து ஏகப்பட்ட தடவை மருந்து வாங்கியிருக்காரு, அப்பா சொன்னது உண்மைதாமா, இந்த சாமியாரு கருப்பசாமி கிட்ட பணத்தை வாங்கினதுனால தான் நம்ம கிட்ட இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த வீடியோவை வச்சு கல்யாணத்தை எப்படியாச்சும் நிப்பாட்டி கண்மணியோட வாழ்க்கைய காப்பாத்தணுமா அப்படின்னு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.